தற்போதைய செய்தியை பார்த்து வருகிறோம். மதுரை வண்டியூர் அருகே காவல்துறையினரிடம் தப்பி ஓடியவர் கால்வாயில் இரு விழுந்து உயிரிழந்துள்ளார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் வெற்றியிடம் கேட்கலாம். வெற்றி, விவரங்கள்.
சிவரஞ்சனி, மதுரையில வந்து மதுரை வண்டியூர் பகுதியில் இருக்கக்கூடிய கல்மேடு பகுதியைச் சேர்ந்த தினேஷ்குமார், அஜித்குமார், பிரகாஷ் ஆகிய மூணு பேரை வந்து அண்ணாநகர் இன்ஸ்பெக்டர் பிளவர் ஷீலா தலைமையிலான போலீசார் வந்து நேற்று கைது செய்திருக்காங்க. இன்று காலையில அவங்க வந்து இவங்க மேல ஏற்கனவே திருட்டு வழக்குகள்லாம் நிலுவையில் இருக்கு. அந்த வழக்குகள் தொடர்பான விசாரணைக்காக மூன்று பேரையும் இன்று காலையில கைது செய்திருக்காங்க. கைது செஞ்சு வண்டியூர் டோல்கேட் பகுதியில் கூடிய போலீஸ் அவுட் போஸ்ட்ல கூட்டிட்டு வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. அப்போ அவங்கள ரிமாண்ட் பண்றதுக்காக அடுத்த கட்ட அவங்கள கைது செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கிறதுக்காக அவங்கள மறுபடியும் அண்ணாநகர் காவல் நிலையத்துக்கு அழைத்துட்டு வர்றதுக்காக வேன்ல ஏற்றும் போது தினேஷ்குமார் மட்டும் தப்பி ஓடி இருக்காரு. போலீசாருடைய வேன்ல ஏறும்போது தப்பி ஓடினவரை போலீசார் துரத்தி போயிருக்காங்க. துரத்திட்டு போகும்போது வர வழியில அவர் வண்டியூர் கழிவுநீர் கால்வாய் கிட்ட கால்வாய்க்குள்ள தினேஷ்குமார் விழுந்திருக்காரு. விழுந்து அந்த கால்வாயிலேயே சிக்கி உயிரிழந்திருக்காரு. உடனடியாக தீயணைப்பு துறையினர் தகவல் கொடுக்கப்பட்டு அவருடைய உடலானது மீட்கப்பட்டு ஆஹ் ராஜாஜி மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பப்பட்டிருக்குது. இந்த நிலையில வந்து இந்த அண்ணாநகர் காவல் நிலையத்துல தினேஷ்குமாரனுடைய பெற்றோர் மற்றும் உறவினர்கள் அவங்க எல்லாரும் இது வந்து விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்டு தினேஷ்குமார் வந்து காவல்துறையினர் அடித்து கொலை செய்யப்பட்டிருக்காரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சு காவல் நிலைய வாயிலேயே அமர்ந்து அவங்க அவருடைய மரணத்துக்கு நீதி கேட்டும் இந்த அவருடைய உயிரிழப்புக்கு காரணமான அதிகாரிகள் மீது காவல்துறையினர் மீது நடவடிக்கை எடுக்கணும் வலியுறுத்தியும் அவங்க காவல் நிலைய வாயில சாலையில் அமர்ந்து ஆஹ் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. சூரஜ், தொடர்ச்சியா காவல்துறை அவங்களோட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. ஆஹ் என்ன விவகாரம் என்பது, என்ன அவருடைய உடல் எங்க இருக்குது, அவருடைய அவருக்கான பிரேத பரிசோதனை, அவருடைய இறப்புக்கான உண்மையான காரணம் என்ன, ஆஹ் இவர்களுடைய கோரிக்கைகளுக்கு காவல்துறையினர் நடவடிக்கை எடுக்க போகுதுன்னு சற்று நேரம் தெரிய வருங்க. சிவரஞ்சனி.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி வெற்றி.